வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வருக. செல்வம் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த வீட்டிற்கு மகாலட்சுமியின் ஆசிகள் மிக முக்கியம். ஆனால் சில சமயம் வீட்டில் சில அடையாளங்கள் தோன்றும்போது அது இந்தச் செய்தியை அளிக்கிறது: மகாலட்சுமி இப்போது கோபமாக இருக்கிறார். இன்று இந்த வீடியோவில் வீட்டில் தோன்றும் ஐந்து முக்கிய தீமையான அடையாளங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அவை உங்கள் செல்வம் மற்றும் அமைதியை பாதிக்கலாம். இந்த அடையாளங்களை கவனித்தால் நீங்கள் முன்னதாகவே அவற்றை சரி செய்ய முடியும். வீடியோவை இறுதி வரை பாருங்கள். மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தை பெறும் வழிகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்திய சமயங்களில் மற்றும் புராணங்களில் தெய்வீக செல்வம், வளம், அதிசயம் மற்றும் சமுதாய வளம் ஆகியவற்றின் தெய்வி என மகாலட்சுமி நினைக்கப்படுகிறார். ஒரு வீட்டில் மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் நிலைநிறுத்தும் போது அங்கு எப்போதும் செல்வம், நன்மை, சுகாதாரம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவி வருகிறது என்று நம்பப்படுகிறது. ஆனால் வாழ்க்கையில் சில சமயம் நம்மால் தவிர்க்க முடியாத சூழல்கள் ஏற்படும். அப்போது வீட்டில் செல்வம் குறைகிறது, காசு விரைவில் செலவாகிறது, குடும்பத்தில் கலகம் அதிகரிக்கிறது, வணிகத்தில் நஷ்டம் ஏற்படுகிறது, எதிர்பாராத சிரமங்கள் மற்றும் பூர்வ நிகழ்வுகள் வாழ்க்கையை சிக்கலாக்குகின்றன. இந்த எல்லாவற்றுக்கும் காரணம் சாதாரண வாய்ப்பல்ல, இது ஒரு அறிவிப்பாகவும் பார்க்கப்படலாம். அதாவது மகாலட்சுமி அந்த வீட்டில் கோபமாக இருக்கிறார் மற்றும் தனது ஆசிர்வாதத்தை மெதுவாக விலகச் செய்து வருகிறார். புராணங்கள், வாஸ்து சாஸ்திரம் மற்றும் சமய வழிபாட்டு நூல்களில் மகாலட்சுமி கோபமாக இருப்பதற்கான காரணங்கள் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. முதன்மையான காரணம் வீட்டில் மற்றும் மனதில் சுத்தம் இல்லாமை ஆகும். லக்ஷ்மியின் வலம் சுத்தம் மற்றும் புனிதமான இடத்தில் மட்டுமே நிலைநிறுத்தப்படுகின்றது. வீட்டில் கலவரம், முறையற்ற அமைப்பு, மூலையில் குப்பை கிடக்கல், சமையலறை மற்றும் பூஜை இடங்கள் தூய்மையற்றிருக்கும் இடங்கள் இருந்தால், அது மகாலட்சுமி கோபத்தின் ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. புராணங்களில் கூறப்பட்டுள்ளது, குப்பை மற்றும் அசுத்தம் உள்ள இடத்தில் வறுமை மற்றும் அலட்சியம் நிலைநிறுத்துகின்றன. இரண்டாவது காரணம் ஆன்மீக மற்றும் சமூக ஒழுக்கம் பற்றிய குறை. மகாலட்சுமி மிகவும் மென்மையான மற்றும் நுட்பமான இயல்புடையவர். அவர் வெறுப்பும் நிந்தனையும் இல்லாதவர்களுக்கு மட்டுமே ஆசிர்வாதம் அளிக்கிறார். வீட்டின் மக்கள் இகழ்ச்சி, அகங்காரம், பெண்கள் மற்றும் முதியவர்கள் மீது மரியாதை இல்லாமை போன்ற செயல்களை செய்தால் லக்ஷ்மி கோபமாகிறார். பத்ம புராணம் மற்றும் லக்ஷ்மி தந்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, பெண்களை மதிக்காத வீட்டில் லக்ஷ்மி நிலைநிறுத்தப்பட முடியாது என்று. மூன்றாவது காரணம் குடும்பத்தில் அதிகமான கோபம், கடுமையான வார்த்தைகள் மற்றும் கலகம். லக்ஷ்மியின் வசதி அமைதி, பாசம் மற்றும் குடும்ப ஒற்றுமை கொண்ட வீட்டில் மட்டுமே நிலைநிறுத்தப்படுகிறது. கணவன், மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து வாக்குவாதம், கடுமையான பேச்சு, குற்றச்சாட்டுகள் போன்றவற்றை செய்யும்போது, இது வீட்டின் நேர்மறை சக்தியை அழிக்கிறது மற்றும் மகாலட்சுமி கோபமாகிறார்.
நான்காவது காரணம் செல்வத்தின் தவறான பயன்படுத்தல். மனிதன் கடுமையாக சம்பாதித்த பணத்தை மதியில்லாத வழிகளில் போதை, சூதாட்டம், வீணாக்கம், அகங்காரம் மற்றும் தீவிர நெறிகள் போன்றவற்றில் பயன்படுத்தினால், இது லக்ஷ்மிக்கு அன்பின்மை ஆகும். லக்ஷ்மி தந்திரம் மற்றும் குரு புராணம் கூறுகிறது, பணத்தை தர்மம், தானம் மற்றும் நல்ல செயல்களில் பயன்படுத்தாதவர்களுக்கு லக்ஷ்மி மெதுவாக விலகுகிறார். ஐந்தாவது காரணம் அன்னம் மற்றும் தண்ணீரின் மதிப்பு இல்லாமை. லக்ஷ்மியை அன்னபூர்ணா என்றும் கூறியுள்ளனர். வீட்டில் உணவு மதிப்பிழந்தால், உணவு வீணாகிவிட்டால், தட்டில் உணவு விடப்படும்போது அல்லது நீர் புனிதமற்ற முறையில் பயன்படுத்தப்பட்டால், இது லக்ஷ்மியின் கோபத்திற்கு அறிகுறியாகக் கருதப்படுகிறது. ஆறாவது காரணம் விருந்தினர்களின் மற்றும் பெண்களின் மதிப்பின்மை. புராணங்களில் கூறப்பட்டுள்ளது, அதிதி தேவோ பவ என, அதாவது விருந்தினர் மற்றும் பெண்கள் லக்ஷ்மியின் உருவம். வீட்டில் வந்த அதிதியை மதிக்காமை அல்லது பெண்களை மதிக்காமை, லக்ஷ்மி அங்கு வசிக்கமாட்டார். ஏழாவது காரணம் சோம்பல் மற்றும் அலட்சியம். மகாலட்சுமி உழைப்பு செய்பவர்களிடையே மட்டுமே ஆசிர்வாதம் தருகிறார். சோம்பேறிகள், நேரத்தை மதிக்காதவர்கள், கடமையை தள்ளிப்போடும் மக்கள் வாழும் வீட்டில் லக்ஷ்மி நிலைநிறுத்தப்பட முடியாது. எட்டாவது காரணம் தீய எண்ணங்கள் மற்றும் மோசமான கூட்டமைப்பு. வீட்டில் மக்கள் தொடர்ந்து மோசமான எண்ணங்கள், பொய், மோசமான செயல்கள், மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும் எண்ணங்கள் கொண்டிருந்தால், லக்ஷ்மி மெதுவாக விலகுகிறார். மேலும் வாஸ்து குறைபாடுகள், உடைந்த கருவிகள், உடைந்த கண்ணாடிகள், சமையலறை தூய்மையற்றது, முக்கிய கதவு அருகில் குப்பை கிடக்கல் போன்றவை லக்ஷ்மிக்கு கோபமாகும். மதிப்பில் வெள்ளிக்கிழமை அல்லது லக்ஷ்மி பூஜை நேரங்களில் விலகல், தீபம் ஏற்றாமை, துளசி மரத்துக்கு மதிப்பில்லாமை, மாடு, பிராமணர் அல்லது அவசியம் உள்ளோருக்கு உதவி செய்யாமை ஆகியவை லக்ஷ்மியின் கோபத்தை ஏற்படுத்தும். சுருக்கமாகச் சொல்வதானால், மகாலட்சுமி கோபமாக இருக்கிறார் என்பது, வீட்டில் சுத்தம், மரியாதை, உண்மை, கருணை மற்றும் தர்மத்தை பின்பற்றாமை, கலகம், சோம்பல், அகங்காரம், அன்னம் மற்றும் செல்வத்தின் மதிப்பில்லாமை ஆகியவற்றால் ஏற்படுகிறது. எனவே நீங்கள் விரும்பினால் லக்ஷ்மி ஆசிர்வாதம் நிலைநிறுத்த வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது, பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளை மதித்தல், அன்னம் மற்றும் செல்வத்தை மதித்தல், தானம் மற்றும் நல்ல செயல்களை செய்யல், வீட்டில் அமைதி மற்றும் பாசத்தை நிலைநிறுத்துதல் மற்றும் சோம்பல் மற்றும் அலட்சியத்தை தவிர்ப்பது மிகவும் அவசியம். இதனால் மகாலட்சுமி சந்தோஷமாக வீட்டில் வாழ்ந்து, செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அமைதியை அளிப்பார். இந்திய சமயங்களில் மகாலட்சுமி செல்வம், வளம், அதிசயம் மற்றும் பணப்பெருமையின் தெய்வி என மதிக்கப்படுகிறார். ஒரு வீட்டில் மகாலட்சுமி இருக்கிறார் என்றால் அங்கு செல்வம், சுகாதாரம், அமைதி மற்றும் குடும்ப மகிழ்ச்சி நிரம்பியிருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் சில சமயம் வாழ்க்கையில் எதிர்பாராத நஷ்டங்கள் ஏற்படலாம். காசு வருகிறதா போல், ஆனால் விரைவில் செலவாகும். வணிகத்தில் நஷ்டம், கடன் அதிகரித்தல், குடும்பத்தில் கலகம், குழந்தைகள் மற்றும் பெரியோர் இடையே வாக்குவாதம், எதிர்பாராத சிரமங்கள். இந்த எல்லா விஷயங்களும் சந்திக்கும் போது இது சாதாரணம் அல்ல, இது ஒரு உணர்வு விடுமுறை. மகாலட்சுமி கோபமாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது.
புராணங்கள், தந்திரங்கள் மற்றும் வாஸ்து சாஸ்திரங்களில் லக்ஷ்மி கோபமாக இருக்க காரணங்கள் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. முதன்மையான காரணம் வீட்டில் மற்றும் மனதில் சுத்தம் இல்லாமை. மகாலட்சுமி சுத்தமான மற்றும் புனிதமான இடத்தில் மட்டுமே வலம் செய்கிறார். வீட்டில் குப்பை, கலவரம், சமையலறை மற்றும் பூஜை இடங்கள் தூய்மையற்றிருந்தால், இது லக்ஷ்மியின் கோபத்திற்கு பிரதான காரணமாக கருதப்படுகிறது. புராணங்களில் கூறப்பட்டுள்ளது, குப்பை மற்றும் அசுத்தம் உள்ள இடத்தில் வறுமை மற்றும் அலட்சியம் நிலையாகிறது. இரண்டாவது காரணம் அகங்காரம் மற்றும் மரியாதை இல்லாமை. மகாலட்சுமி மிகவும் மென்மையானவரும் அன்பும் கருணையுமுள்ளவரும் ஆவார். அவர் வெறுப்பும் அன்பின்மையும் இல்லாதவர்களுக்கு ஆசிர்வாதம் தருகிறார். வீட்டில் உள்ளோர், முதியோர், பெண்கள் மற்றும் குழந்தைகளை மதிக்காதது, அவர்களுக்கு இகழ்ச்சி காட்டுவது, அகங்காரம் காட்டுவது போன்ற செயல்கள் லக்ஷ்மியை கோபமாக்கும். பத்ம புராணம் மற்றும் லக்ஷ்மி தந்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது, பெண்களை மதிக்காத இடத்தில் லக்ஷ்மி நிலைநிறுத்தப்பட மாட்டார். மூன்றாவது காரணம் குடும்பத்தில் அதிகமான கோபம் மற்றும் கலகம். வீட்டில் அமைதி, பாசம் மற்றும் ஒற்றுமை இல்லாவிட்டால், மகாலட்சுமி அதற்கு பதிலாக விலகுவார். கணவன், மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து வாக்குவாதம், கடுமையான பேச்சு, குற்றச்சாட்டுகள் போன்றவற்றைச் செய்தால், இது வீட்டின் நேர்மறை சக்தியை அழிக்கிறது. நான்காவது காரணம் செல்வத்தின் தவறான பயன்படுத்தல். ஒருவர் கடுமையாக சம்பாதித்த பணத்தை மதிப்பில்லாத வழிகளில், போதை, சூதாட்டம், வீணாக்கம், அகங்காரம் மற்றும் தீவிர நெறிகளில் பயன்படுத்தினால், இது லக்ஷ்மிக்கு அன்பின்மை ஆகும். லக்ஷ்மி தந்திரம் மற்றும் குரு புராணம் கூறுகிறது, பணத்தை தர்மம், தானம் மற்றும் நல்ல செயல்களில் பயன்படுத்தாதவர்களுக்கு லக்ஷ்மி மெதுவாக விலகுகிறார். ஐந்தாவது காரணம் அன்னம் மற்றும் நீரின் மதிப்பின்மை. மகாலட்சுமி அன்னபூர்ணா என்றும் அழைக்கப்படுகிறார். வீட்டில் உணவை மதிப்பில்லாமல் கையாளுதல், உணவு வீணாக்கல், தட்டில் உணவை விட்டுவிடுதல் அல்லது நீரை புனிதமற்ற முறையில் பயன்படுத்தல், லக்ஷ்மியின் கோபத்திற்கு அறிகுறியாகும். ஆறாவது காரணம் விருந்தினர்கள் மற்றும் பெண்கள் மீது மரியாதையில்லாமை. புராணங்களில் கூறப்பட்டுள்ளது, அதிதி தேவோ பவ என்று, அதாவது விருந்தினர் மற்றும் பெண்கள் லக்ஷ்மியின் உருவம். அவர்கள் மதிக்கப்படவில்லை என்றால், லக்ஷ்மி அங்கு நிலைநிறுத்தப்பட மாட்டார். ஏழாவது காரணம் சோம்பல் மற்றும் அலட்சியம். மகாலட்சுமி உழைப்பு செய்யும் மற்றும் நேர்த்தியானவர்களுக்கு மட்டுமே ஆசிர்வாதம் அளிக்கிறார். சோம்பேறிகள், வேலை மற்றும் நேரத்தை மதிக்காதவர்கள், கடமையை புறக்கணிப்பவர்கள், அவர்களின் வீட்டில் லக்ஷ்மி வசிக்க மாட்டார். எட்டாவது காரணம் தீய எண்ணங்கள் மற்றும் மோசமான கூட்டமைப்புகள். வீட்டு மக்கள் தொடர்ந்து போய், மோசமான எண்ணங்கள் மற்றும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும் எண்ணங்களை கொண்டிருந்தால், லக்ஷ்மி மெதுவாக விலகுகிறார். கூடுதலாக, வாஸ்து குறைபாடுகள், உடைந்த பொருட்கள், உடைந்த கண்ணாடிகள், சமையலறை தூய்மையற்றது, முக்கிய கதவு அருகில் குப்பை கிடக்கல், இவைகளும் லக்ஷ்மியை கோபமாக்கும். மதிப்பில், வெள்ளிக்கிழமை அல்லது லக்ஷ்மி பூஜை நேரங்களில் தீபம் ஏற்றாமை, துளசி மரத்திற்கு மதிப்பில்லாமை, தேவையான மக்களுக்கு உதவி செய்யாமை ஆகியவை லக்ஷ்மியின் கோபத்தை ஏற்படுத்தும். சுருக்கமாகச் சொல்வதானால், மகாலட்சுமி கோபமாக இருப்பது, வீட்டில் சுத்தம், மரியாதை, உண்மை, கருணை மற்றும் தர்மத்தை பின்பற்றாமை, கலகம், சோம்பல், அகங்காரம், அன்னம் மற்றும் செல்வத்தின் மதிப்பில்லாமை ஆகியவற்றால் ஏற்படுகிறது.
இதனால் லக்ஷ்மியை திருப்தி செய்ய வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது, பெண்கள் மற்றும் முதியோர் மீது மரியாதை காட்டுவது, அன்னம் மற்றும் செல்வத்தை மதிப்பது, தானம் மற்றும் நல்ல செயல்களை செய்வது, அமைதி மற்றும் பாசத்தை நிலைநிறுத்துவது, சோம்பல் மற்றும் அலட்சியத்தை தவிர்ப்பது மிகவும் அவசியம். இதனால் மகாலட்சுமி சந்தோஷமாக வீட்டில் வசித்து செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அமைதியை வழங்குவார். நண்பர்களே, இப்போது நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள், வீட்டில் தோன்றும் இந்த ஐந்து தீமையான அடையாளங்கள் எப்போது மகாலட்சுமி கோபமாக இருக்கிறார் என்பதை எச்சரிக்கின்றன. உங்கள் வீட்டில் இந்த அடையாளங்கள் தோன்றினால், உடனே சுத்தம், பூஜை, தானம், பெண்கள் மற்றும் முதியவர்கள் மீது மரியாதை போன்றவற்றை பின்பற்றுங்கள். இதனால் மகாலட்சுமி மீண்டும் உங்கள் வீட்டிற்கு வந்து செல்வம், வளம் மற்றும் சந்தோஷம் கொண்டு வருவார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம்.